அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மது பிரியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், மீண்டும் மதுபானங்கள் விலை உயர்த்தப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் மதுபானங்கள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். டாஸ்மாக் மதுக்கடைகள் விரைவில் ஒரு புதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளில் காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு ரூபாய் பத்து ரூபாய் கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மா இந்த விதிமுறைகள் வந்து குறிப்பிட்ட மாவட்டங்களை மட்டும் தற்போது தொடரப்பட்டு வந்தாங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. முன்கூட்டியே அவர்களிடமிருந்து பத்து ரூபாய் பெறப்பட்டு காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு பத்து ரூபாய் கொடுக்கப்படும் என தற்போது தமிழக டாஸ்மாக் நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி அன்றைய நாட்கள் அனைத்து டாஸ்மாக் கடைகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி திருச்சி மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய இரண்டு மாவட்டங்களில் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது என தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி வடலூர் ராமலிங்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்றைய நாட்கள் உலர் நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இதன் காரணமாக திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகள் விடுமுறை விடப்படும் என தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அன்றைய தினத்தில் மதுபானங்களை விற்பனை செய்வதை கண்டறிந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதேபோல் வரக்கூடிய பதினோராம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருகிற பதினோராம் தேதி டாஸ்மாக் கடைகள் செயல்படாது என அறிவிக்கப்பட்டனர். அனைத்து டாஸ்மாக் மதுபான சில்லறை விற்பனை கடைகள், மதுக்கூடங்கள் மற்றும் நட்சத்திர ஓட்டல்களில் உள்ள மதுக்கூடங்கள் அனைத்தும் வள்ளலார் நினைவு நாளை முன்னிட்டு வருகிற பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி மூடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதையும் மீறி மதுபானங்கள் விற்பனை செய்தால் மதுக்கூடத்தின் உரிமைகள் மற்றும் தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ரத்து செய்யவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் மதுக்கூட உரிமத்திற்கான ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.